ஓம் சிவாய நமக. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் விசுவாவசு வருடம் ஆவணி மாதத்திற்கு உண்டான ராசி பலன் அப்படிங்கிறதான் பார்க்க போறோம். அதாவது ஆவணி மாசம் அப்படின்னாலே சிம்ம மாசம். சூரியன் சிம்ம ராசியில ஆட்சி பெற்று உட்காரக்கூடிய ஒரு மாசம். அதனாலதான் சிம்ம மாசம் அப்படின்னு சொல்றோம். இந்த மாசத்துல விநாயக பெருமான் அவதரித்த ஒரு மாசம். அதனால ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவர் தானே முழு முதற் கடவுள், அவர் பிறந்த மாதம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விசுவாவசு வருடம் ஆவணி மாசத்துல பதினொன்னாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது. அன்றைய தினம் விநாயகர் பெருமானை வணங்குங்க. பொதுவாகவே ஆவணி மாசத்துல நம்ம விநாயகர் பெருமான் வழிபாடு, சிவன் வழிபாடு, இதெல்லாம் பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது. இப்படி பெருமைக்குண்டான ஒரு மாசம். அது மாதிரி ஆடி கழுவடை முடிஞ்சு நிறைய திருமணங்கள்லாம் நடத்த உகந்த மாசமா இருக்கும். இந்த மாசத்தோட கிரக நிலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிரகங்களோட ராஜா சூரியன் ஆட்சி பெற்று சிம்மராசியில உட்கார்ந்துருக்க போறார். செவ்வாய் கன்னி ராசியில இருக்கார். மாச கடைசி இருபத்தி ஒன்பதாம் தேதி துலா ராசிக்கு போக போறார். புதன் கடகராசியில இருக்காரு. ஒன்பதாம் தேதி சிம்ம ராசிக்கு போய் இருபத்தாறு தேதி வரைக்கும் அங்க இருந்துகிட்டு புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறார், அற்புதமான யோகத்தை கொடுக்குறாரு. இருபத்தி ஆறாம் தேதி கன்னி ராசிக்கு அவர் போயிடுறார். சுக்கிர பகவான் மிதுன ராசியில குருவோட சேர்ந்து இருக்கார். ஐந்தாம் தேதி கடகராசிக்கும் பின்னர் முப்பதாம் தேதி சிம்ம ராசிக்கும் போறாரு. குரு பகவான் மாசம் முழுக்க மிதுனம், சனி பகவான் மாசம் முழுக்க மீனம், விஷப்பாம்பு ராகு கும்பம், விஷமற்ற பாம்பு கேது சிம்மம். இதான் இந்த மாசத்துக்கு உண்டான கிரக நிலைகள் அப்படிங்கிறது. இது உங்களோட ராசிக்கு என்ன பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி, சூரியன் கேது இந்த மாசம் முழுக்க இணையறாங்க அப்படிங்கிறது ஒரு விதமான கண்டம் அப்படின்னே வச்சுக்கலாம். இந்த கண்டம் உங்களை எந்த விதத்துல பாதிக்குமா? சில கண்டங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மைகளையும் செய்யும், பலத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிடும் அப்படியே நன்மைகள் அப்படிங்கிறத. இந்த கண்டம் உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மை செய்தா கெடுதல் செய்தா இந்த ஆவணி மாசம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆவணி மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, என்ன ஜோசியரை ஏதோ பெரிய ஆபத்து நீங்கிருச்சுன்னு சொல்றீங்க, என்னாச்சு ஏது அப்படின்னு தலைப்பை பார்த்த உடனே உங்களுக்கு ஒரு பயங்கலந்த இது இருக்கும். என்ன அப்படின்னா, இந்த மாசம் முழுக்க ராசிக்கு மூணாவது வீட்டுல கேதுவோட சூரியன் சேர்ந்து இருக்க போறாரு. இந்த ரெண்டு பேருமே வித்தியாசமான கிரகங்கள். அதாவது சூரியன் வந்து எது மேலையுமே ஒரு நாட்டத்தை கொடுப்பாரு. அதே நேரத்துல கேது வந்து எது மேலையுமே ஒரு பற்று இல்லாத தன்மையை கொடுப்பாரு. அப்ப இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் நாம எது மேல ஆசை வைக்கிறோமோ அது நம்மளை விட்டு கொஞ்சம் விலகி போயிட்டே இருக்கும். பொதுவாகவே மூணாவது வீடு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல தைரிய வீரியஸ்தானம், சகோதரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளோட தகவல் தொடர்பு, குறுகிய பயணங்கள், அண்ணன் தம்பி உறவு, பங்காளி உறவு, இது எல்லாத்தையுமே இந்த மூணாவது வீடு தான் குறிக்குது. அப்ப இந்த இனங்கள்ல எல்லாம் நம்ம ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கறது தான் சொல்லுது. ஒரு குறுகிய தூர பயணம் அப்படிங்கிறது இருக்கும். ஆபீஸ்ல இருந்து ஒரு வேலை நிமித்தமா வெளியே அனுப்புவாங்க, இல்ல தொழில் ரீதியா எங்கேயாவது ஒரு வெளியூர் போக வேண்டிய சூழல் இருக்கும். இந்த காலகட்டத்துல நாம கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருக்கணும். போற இடத்துல ஏதாவது ஒரு முக்கியமான பொருளை தொலைச்சு விடுவோம், இல்ல ஏதாவது ஒரு போற இடத்துல சரியான தங்குற இடம் கிடைக்காது, போகாது, போற காரியம் நிறைவேறாம போகலாம். அது மாதிரி நாம போற நேரத்துல இங்க ஏதாவது முக்கியமான விசேஷம் இருக்கும், அதை தட்டிக்கிட்டு போறதால அதால பஞ்சாயத்து வரும். அதனால கூடுமான வரைக்கும் இந்த மாசத்துல ஆபீஸ்ல எங்கேயாவது பயணம் எங்கேனோ வெளியூர் அப்படின்னு வச்சாங்கன்னா முதல்ல கூப்பிட்டு சொல்லிருங்க, சார் எனக்கு இந்த மாதிரி இருக்கு, இந்த மாசத்துல எனக்கு குடும்பத்துல கொஞ்சம் ஒர்க் இருக்கு, அந்த தேதியில என்னால போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல முறையா தவிர்த்துறது நல்லது. இல்லைன்னா நம்ம போயிட்டு வந்துட்டு ஏன்டா போகணும்னு கஷ்டப்படுற மாதிரி இருக்கும், போறதுக்கு உண்டான பலன் கிடைக்காது. அதே மாதிரி தொழில் ரீதியாகவும் ஏதாவது புது முயற்சிகள், ஒரு பயணம், வெளியூர்ல போய் ஒரு நபரை சந்திக்கிறது, போறது வர்றது, அதெல்லாம் இந்த காலகட்டத்துல வேண்டாம், பார்த்துக்குவோம், ஆவணி முடிஞ்சு புரட்டாசி மாசத்துல பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போங்க, இல்ல தள்ளி போடுங்க அப்படிங்கறது தான் நல்லது. அது மாதிரி அண்ணன் தம்பி உறவு அப்படிங்கிறது விரிசலாகும். அதனால குடும்பமான வரைக்கும் அண்ணன் தம்பிகளுக்குள்ள குடுக்கல் வாங்கல் இருந்ததுன்னா வாங்கியிருந்தா கொடுத்துருங்க, கொடுத்துருந்தா நோவாம மெல்ல கேட்டு வாங்கிங்க, இல்ல அடுத்த மாசம் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போறது அப்படிங்கறதான் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது. கொஞ்சம் தனிமையா இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனா இது நமக்கு யாருமே ஒரு சப்போர்ட் கேட்க கூட ஆள் இல்லையே, போலியே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஃபீலிங் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதனால நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. அதோட இந்த மாச தொடக்கத்துல பாத்தீங்கன்னா உங்களோட ராசிநாதன் புதன் ராசிக்கு ரெண்டாவது வீட்டுல இருக்கார். காசு பணத்துக்கெல்லாம் பஞ்சம் இல்லை, தொழில் நல்லா இருக்கும். குரு ராசிக்குள்ளே இருக்காரு, சுக்கிரனும் ராசிக்குள்ளே இருக்கார். அப்படிங்கிறதால சுபகாரிய பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கும். ஒரு கல்யாணம் காட்சி கீச்சிலாம் பண்ணி பார்க்கறதெல்லாம் பாத்திரலாம். ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு வரும். ஆவணி மாசம் அப்படின்னாலே திருமண மாசம் தானே, களைகட்டும். திருமணமாகாத மிதுனராசிக்காரர்கள் அதுக்கு உண்டான ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே செஞ்சுக்கலாம். மாசம் தொடங்கி அஞ்சு நாள், அஞ்சாம் தேதி கடகராசிக்கு சுக்கிரன் போறாரு. உங்களோட ராசிக்கு சுக்கிரன் யாருன்னு பாத்தீங்கன்னா அஞ்சுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி. அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானத்துக்கும் விரயஸ்தானத்துக்கும் அதிபதி ரெண்டாவது வீட்டுக்கு வராரு. அப்படிங்கிறப்ப இதாலேயே விரயம் வரும். பிள்ளைகளால செலவு அப்படிங்கிறது வரும். பிள்ளைகள் ஒரு வெளியூர்ல படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, ஐயாயிரம் அனுப்பு பத்தாயிரம் அனுப்பும்பாங்க. வழக்கமா மாசம் மூவாயிரம் தானே கொடுப்பேன், என்ன அந்த மாசம் ஐயாயிரம்னா அதை வாங்கணும் இதை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எதிர்பாராத செலவுகள் அப்படிங்கிறது பிள்ளைகள் வெளியில இருக்கும். பத்து ரூபா பணம் தயார் பண்ணி வச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. புத சுக்கிர யோகமும் இருக்கு அப்படிங்கிறதால செலவு வந்து நீங்க பண்ணினாலும் அதற்குண்டான பலன்கள், அதற்குண்டான நற்பெயர், ஒரு மனமகிழக்கூடிய சம்பவங்கள் இது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். கவலைப்பட வேண்டியதில்லை. ஆவணி ஒன்பது ராசி அதிபதி சிம்ம ராசிக்கு போய் கேதுவோட இணைகிறார். ஏற்கனவே நான் சொன்னேன், கேதுவும் சூரியனும் சேர்ந்திருக்காங்க. இப்ப இவரும் போய் அங்க சேர போறார். அப்படிங்கிறப்ப ஒரு நல்ல நேரம். இந்த கேது சூரியனால வரக்கூடிய சின்ன சின்ன பாதிப்புகள் அப்படிங்கிறத குறைப்பாரு. குறிப்பா ஆரோக்கிய பாதிப்பு அப்படிங்கிறது நீங்கிரும். இந்த புதாதித்ய யோகம் அப்படிங்கிறது பொதுநலத்துல இருக்கிறவங்களுக்கு பொறுப்பு கிடைக்கும். ஒரு சேவைத்துறையில இருக்கேன், ஒரு அரசியல்ல இருக்கேன் அப்படின்னா ஒரு கட்சியில ஒரு பொறுப்பு இருப்பு கிடைக்கும். இல்ல அரசியலை வச்சு பத்து ரூபா காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் இந்த காலகட்டத்துல இருக்கு. கவலைப்பட தேவையில்லை. அது மாதிரி துலா ராசிக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய் போறாரு. அப்ப இருபத்தி ஒன்பது தேதி வரைக்கும் அவர் கன்னி ராசியில தான் இருக்க போறாரு. அப்ப கன்னி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா கடைசி ரெண்டு நாள் நாம பெருசுபடுத்த வேண்டியதில்லை அப்படிங்கிறதால கன்னி ராசியில தான் செவ்வாய் இருக்காரு. ராசிக்கு நாலாவது வீடு கன்னி, கன்னி செவ்வாய் கடலும் ஒத்தோன்னு சொல்லுவாங்க இல்லையா? கவலைப்படாதீங்க, பெருசாலாம் உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. தாயாரோட உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறத கொடுப்பாரு. இருந்தாலும் குரு உங்களுக்கு ஜென்ம ராசிக்குள்ளே இருந்துட்டு நன்மைகள் செய்வார் அப்படிங்கிறதால ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் செலவு பண்ண வேண்டியது ஒரு ஐநூறு ரூபா மருந்து மாத்திரையில சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய பாதிப்பு அப்படிங்கிறதுல இருந்து நீங்க தப்பிச்சிடலாம். ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லக்கூடிய தேக பிரச்சனை கூட ஒரு மருந்து மாத்திரை மாத்து மருத்துவத்தால குணமடைகிற ஒரு பாக்கியம் அப்படிங்கிறது இருக்கு. அதோட பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு. தொழில் ரீதியான உங்களோட முயற்சிகள் எல்லாத்துக்குமே கொஞ்சம் பலன் கம்மியா கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சனி வந்து இப்ப வக்கரம் அடைஞ்சு பலம் இழந்து போயிருக்காரு இல்லையா? நல்ல தொழில மாசம் ஒரு ஐம்பதாயிரம் வந்துச்சு, திடீர்னு பாத்தீங்கன்னா இருபதாயிரம் முப்பதாயிரம் ஆயிப்போச்சு அப்படின்னு குறையும். அதுக்காக நீங்க பெருசா போய் அதை கஷ்டப்பட்டுக்கிட்டோ இல்ல புது முயற்சிகள் அப்படின்னு முண்டி பார்த்துக்கிட்டோ அதெல்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. என்ன செய்யறீங்களோ அதை அப்படி அப்படியே அப்படி அப்படியே செஞ்சுக்கிட்டு இருங்க. இந்த மாச கடைசியில காசு பணம் உங்களுக்கு கொட்டும், கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா ஆவணி இருபத்தி ஆறாம் தேதி கன்னிராசிக்கு போற ராசியாதிபதி புதன் அங்க ஆட்சியாவும் உச்சமாவும் உட்கார போறாரு. இதுதான் யோகம். இந்த நேரத்துல வருமானம் வந்துடும், இடம் பூமி வாங்கலாம், ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருந்த காரியங்கள்லாம் நடக்கும், ஆரோக்கியம் சீராகும், உங்களோட பிரச்சனைகள் எல்லாத்துலயுமே படிப்படியா வெளியில வந்துருவீங்க. அவ்வளவு நன்மைகள் அப்படிங்கிறது இந்த மாச கடைசியில உங்களுக்கு நடக்கும். அதனால நீங்க பெருசா கவலைப்பட வேண்டியதில்லை. பத்து ரூபா பணம் மூடம் இருந்தாலும் இருந்தா இருந்துட்டு போது பார்த்துக்கோம்போ அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போங்க, பின்னால நல்லா இருப்பீங்க. அதோட ஆவணி பதினொன்னாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது. விநாயகர் பெருமானுக்கு எருக்கம்பூ மாலை சாத்தி கருப்பு கொண்ட கடலைய கொழுக்கட்டையும் நெய்வேத்தியமா படைச்சு விநாயகர் பெருமானை வணங்குங்க. முடிஞ்சவங்க அன்றைய தினத்துல ஒரு ஒன்பது ஏழைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க. இந்த ஆவணி மாசம் முடியிறப்போ உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் முடிஞ்சிரும், நல்லா இருப்பீங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.